உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வீக் ஆஃப் ஃபன்ஸ் எல்லாருமே குட்டி வீக்காவை வந்துட்டு welcome பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. ஆமாங்க, பாருங்கள், ஃபோட்டோவில் பார்க்கும்போது நல்லா உங்களுக்கு தெரியும். ஸோ காவேரி அவர்கள் வந்துட்டு அந்த அவங்களோட அந்த பேபி பம்ப் அதை நல்லா அழகாக காட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த வளகாப்பு சீன் அப்படிங்கிறது வந்துட்டு ஆல்ரெடி அது தெரிஞ்ச விஷயந்தான். குமரன் என்ன தான் விழுந்து விழுந்து அவர் வந்துட்டு ஒரு குட்டிக்காரணம்லாம் அடித்து அவரால் முடிஞ்சதுக்கு மீறி வந்து ஒரு விஷயத்தை பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாலும் கங்கா வந்துட்டு அதை அவமதித்து ஒரு உதாசீனப்படுத்தி தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் ப்ரமோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான், அதே மாதிரி தான் வந்திருக்கு. ஆனால் சூப்பராக ஒரு பஞ்சும் கொடுத்துருப்பாரு அந்த இடத்துல குமரன். நான் உனக்கு எவ்வளோ செஞ்சாலும் அது உனக்கு பத்தலையே கங்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் ஒரு அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுத்தாரு அப்படின்னாலுமே அது அவ்வளோக்கு எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறது கண்டிப்பாகவே உணர முடியுது இல்லையா? ஸோ அந்த ஒரு பிரச்சனை போச்சு அப்படின்னாலுமே ஸோ இதில் ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காவேரி பார்க்குறதுக்கே நம்ம இந்த ப்ரொமோ ஸோ அந்த ஃபோட்டோஸ் வந்துட்டு ஏற்கனவே வெளியாகி இருந்தப்பே வந்துட்டு லைட்டாக தெரிஞ்சது அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அது வந்துட்டு இந்த வாரத்துலேருந்து காவேரியோட அந்த வயிறு வந்து கொஞ்சம் பெருசாக அழகாக பார்க்குறதுக்கு இருக்க போகுது. ஸோ இதுக்கு மேலே வந்து விஜய் காவேரி அவங்களுக்குள்ளார வந்து சொல்லவா வேணும். வயிறு தெரியாதப்பவே வந்துட்டு விஜய் வந்துட்டு பாப்பா பாப்பான்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாரு. ஸோ இப்போ வயிறும் தெரியுது அப்படிங்கும்போது அவர் என்னென்னலாம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதுக்கு மேலே காவேரி வந்துட்டு தரையில் நடப்பாங்களா அப்படிங்கிறத யோசிச்சு தான் பார்க்கணும் நம்ம. ஏன்னா அவங்க மாடியில் வேறு இருக்காங்களா. ஸோ கீழேயே இறங்க விடாமல் அப்படியே கீழே இறங்கினாலும் விஜய் தூக்கிட்டு தூக்கிட்டு இறங்கிட்டு ஸோ குழந்தைய வந்துட்டு எந்த அளவுக்கு பார்த்துக்க போகிறாரு, குழந்தைய விட தாண்டி காவேரி எந்த அளவுக்கு அவர் வந்துட்டு கேர் பண்ணி பார்த்துக்க போகிறாரு அப்படிங்கிறதையும் தாண்டி இதை பார்த்து கங்கா வந்து எந்த அளவுக்கு பொங்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்கே இருக்குல்ல. ஸோ இதுக்கு மேலேயாவது குமரனை நினச்சி அவங்க திருந்தினாங்க அப்படின்னா நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே அந்த புரிதல் இருக்கு இல்லையா, அதாவது விஜய் காவேரிக்குள்ளேயே ஒழிய அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த ஒரு பாண்டிங் அந்த ஒரு இது வந்துட்டு அங்கே கங்கா கிட்டேயும் வந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனைக்கே வேலை இல்லை. ஸோ அந்த பொறாமைங்கிற ஃபேக்டரும் தேவைப்பட போது, அதாவது நம்மளோட புருஷனை அவமதிச்சு பேசுகிறதுக்கு, அதை கீழ்த்தரமாக நினைக்கிறதுக்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கவே இருக்காதாங்க. ஸோ அதுக்கு மேலே அவங்க மாறுவாங்க அப்படிங்கிறத ஹோப்ஃபுல்லி எதிர்பார்க்கலாம். ஆனாலும் நமக்கெல்லாம் ஒரு ட்ரீட் தான் இல்லையா. இனிமேல் வந்துட்டு பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்காங்க க்ரீன் சாரியில் வந்துட்டு. இன்னும் அதில் வந்துட்டு நம்ம தலை வேற அந்த பட்டு வேட்டி பட்டு சட்டெல்லாம் போட்டுகிட்டே இருக்க போகிறாரு. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்பவும் அழகாக இருக்குது. ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்துட்டு எல்பி அவர்களுடைய இன்டர்வியூ பார்த்ததுக்கப்புறமே வந்துட்டு அவங்கள வந்துட்டு பலவித பரிணாமங்கள் அப்படிங்கிறது அவங்களோட அந்த விஷயங்கள் வந்து வெளியே வந்துச்சு இல்லையா. அதுவுமே வந்து அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கும் சரி, ஸோ இன்னும் அவங்க மேலே இருக்க அன்பு அப்படிங்கிறத அதிகரிச்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறமும் வந்துட்டு காவேரி வந்துட்டு இப்போ புதுசாக வந்துட்டு ஒரு தாயான ஒரு தருணம்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் வயிறு பெருசாக தெரியும் போது அந்த குழந்தைக்காக வந்துட்டு பார்த்து பார்த்து கேர் பண்ணிக்கிறது. நார்மலாகவே வந்துட்டு கன்சீவ் லேடிஸ் எல்லாருமே வந்துட்டு நம்ம அப்படி வயிற்றுல அந்த குழந்தைக்குன்னு சொல்லி பார்த்து பார்த்து அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த கை அங்கே போயிடும்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவும் கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, இனிமேல் வரப்போகிறது நம்ம வந்துட்டு ஒரு ட்ரீட் தான் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஸ்லாட் வந்துட்டு 6:30க்கு மாற்றிருக்காங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரியான விஷயங்கள் போகிறதுனால நம்ம கண்டிப்பாக வந்து வீக்கா ஃபேன்ஸாக இருக்கட்டும், எம்என் ஃபேன்ஸாக இருக்கட்டும், ஸோ அதை பார்க்குறத வந்துட்டு மிஸ் பண்ணிடவே கூடாது. அதை விஷயம் தான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.